வணக்கம் சார். எனது பெயர் திவ்ய பாரதி. நான் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவி. நான் படிக்கிற காலத்திலாம் பார்த்தீங்கன்னா, வகுப்பறைகளே மிகவும் சிறியதாகவும், நான் படிக்கும் கட்டிடமே வேறு. நான் படிச்சிருந்த பார்த்தீங்கன்னா, இங்கே கருங்கல்பாளையத்தில் சின்னதாக இருந்துச்சு. ஒரு ஸ்கூலோட டிவைட் பண்ணி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் திரு லோகநாதன் சாரை வந்து நூற்றாண்டு விழாவுக்கு முன்னாள் மாணவ மாணவியர்களுக்கு அழைப்பிதழ் விடுத்திருந்தாங்க. அப்போ நான் போய் பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா, எனது பள்ளியை பார்த்து நானே மிகவும் ஆனந்தமாகவும், ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏன்னா நான் படிக்கிறப்ப வகுப்பறைகள் சிறியதாக இருந்தது. எந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இல்லை. வகுப்பறையில் வந்து ஸ்மார்ட் கிளாஸஸ்ஸு இந்த மாதிரி அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கிறதுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் ஐயாவுக்கு தான் முதல் நன்றி தெரிவிச்சுக்கணும். அந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அளவுக்கு நம்ம ஐயா வந்து கொண்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் ஐயா வந்து அந்த அளவுக்கு கல்வியோட இதை வந்து மேம்படுத்திட்டே வராரு. கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சாரும் இதுக்கு வந்து பக்கத்துணையாக இருந்து ஒவ்வொரு இதையும் எடுத்து கொடுத்து ஐயாவுக்கு சொல்கிறதுனால என்னோட ஸ்கூல் வந்து இப்போ இவ்வளோ தூரம் டெவலப் ஆகிருக்கிறங்கிறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அங்கே இருக்க ஆசிரியர்களும் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்காங்க. ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் அவ்வளோ அழகாக இது பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் முன்னாள் மாணவியர் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்து எங்களை அழைச்சு எங்களுக்கு மரியாதை கொடுத்து எங்களுக்கு எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் இப்படி இருக்குங்கிறதையும் ஐயா அவங்க லோகநாதன் சார் வந்து தெரிவித்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து முன்னோடியாக இந்த திட்டம்லாம் கொண்டு வரத்துக்கு தமிழக முதலமைச்சர் ஐயா தான் அதற்கு உறுதுணையாக இருந்து நடத்தி வச்சதுக்கு மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் எங்களது பள்ளி பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கிளாஸ் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கிளாஸு, டிபார்ட்மெண்ட்டை தனியாக ஒவ்வொரு ஒவ்வொரு பிளாக் பிளாக்காக கிளாஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளாஸில் இருக்க படிக்கிற குழந்தைங்க ஒவ்வொன்றும் கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க அவ்வளோ அட்வான்ஸ்டாக ஒவ்வொரு டெக்னாலஜி, மேக்ஸாக இருந்தாலும் சரி, சயின்ஸு, தமிழ், சோசியல்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் செய்முறை பயிற்சியோடு வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் படித்த ஸ்கூலில் இருக்க ஃபேக்கல்ட்டிஸு, எங்கள் அம்மாவும் அந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க, நானும் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அப்போ எல்லாம் இருந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. இப்போ வந்து பயங்கரமாக வந்து அதி வேகமாக வந்து ஸ்கூல் வந்து டெவலப் ஆகிருக்குங்க சார். அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா லோகநாதன் சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்வான்ஸ்டாக எடுத்து உயரிய விருது டாக்டர் ராதாகிருஷ்ணன் உயரிய விருது வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கனவாசிரியர் விருது வாங்கியிருக்காங்க. இந்த வருஷம் நூற்றாண்டு விழா எங்களது பள்ளியில் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ முன்னாள் ஆசிரியர், முன்னாள் மாணவர்கள்னு சொல்லிட்டு மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி ஒவ்வொருத்தையும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவார்டு கொடுத்து ஒவ்வொருத்தையும் பெருமைப்படுத்துறது எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களது ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஒவ்வொரு குழந்தைங்களும் ப்ரேயர் ஆகட்டும், ஈவினிங் ப்ரேயர் ஆகட்டும், கிளாஸ் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சயின்ஸ்னால் சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு குழந்தைங்களே செய்ய வச்சு அதை கொண்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ரொம்ப அழகாகவும் மிக மிக சிறப்பாகவும் எங்களது பள்ளியை கொண்டு வந்து கொண்டு இருக்காங்க. இது எனக்கு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு செய்முறை பயிற்சியாக ஒரு மரம் நடுதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரம் நடுதல் இப்போ எங்கள் ரீசெண்டாக எங்கள் வந்து எங்கள் தலைமை ஆசிரியர் வந்து விருப்ப இது வாங்கினாங்க, மாற்றம் வாங்கினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நடுதல், கல்வியோட அந்த நான் இந்த ஸ்கூலில் இருந்ததுக்கு ஒரு அடையாளமாக ஒரு மரம் நடுதல் இந்த மாதிரி. அப்புறம் வந்து ஸ்கூலுக்கு அட்மிஷன் கொடுக்கணும், நம்ம ஸ்கூலோட அட்மிஷன் வந்து பெருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூலோட அந்த அட்மிஷன் முடிகிற அந்த மே மாத டைமில் எங்களது பள்ளி ஆசிரியர்கள் ஆசிரியைகள் எல்லாருமே வந்து ஒரு ஆட்டோ வச்சு ஒரு மைக் வச்சு அனௌன்ஸ் பண்ணி அவங்களெல்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் அட்மிஷன் போடுறது, அந்த மாதிரி மிகவும் சிறப்பாக எங்களது பள்ளியில் வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தமிழக அரசுக்கு நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். இன்னும் வந்து டெவலப் பண்ணி இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அளவுக்கு கொண்டு வந்த தமிழக முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.